உம்பளச்சேரிஇன நாட்டு மாட்டு பண்ணை யூடியூப் சேனல் நண்பர்களுக்கு வணக்கங்க. நாம் இந்த பதிவில் காண இருப்பது விற்பனைக்கு வந்திருக்கும் உம்பளச்சேரிஇன மூன்று கிடேரி கன்றுகள்ங்க. நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்க கன்று பார்த்தீங்கன்னா இருபத்தி நான்கு மாதங்களான பெருங்கூட்டு பெருவர்க்க சினை கிடேரி கன்றுங்க. இந்த கன்றின் வயதுன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி நான்கு மாதங்களாகிறதுங்க. சினை இன்னும் உறுதி செய்யப்படவில்லைங்க. நல்ல பெருங்கூட்டு பெருவர்க்க கன்றுங்க. நல்ல உயரம், நல்ல நீளம், நல்ல வளர்ப்புக்கு ஏற்ற கிடேரி கன்றுங்க. தரமான வர்க்கங்க. இருபத்தி நான்கு மாதங்கள்லேயே நல்ல உயரம், நல்ல நீளம், ஏற்ற திமிழமைப்போட உச்சி கொம்பமைப்போடு இருக்குங்க. உம்பளச்சேரியின கன்றில் நல்ல ஒரு தெளிவான கிடேரி கன்றாக வாங்கி வளர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் இந்த கன்றை தேர்வு செய்யலாங்க. இந்த கன்று பார்த்திங்கன்னா நல்ல ஒரு தரமான வழிங்க. இவ்வளோ தரமான உடல் அமைப்புக்கான நல்ல ஒரு சிறந்த வழியில் உள்ள கன்றுங்க. அடுத்து நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா உம்பளச்சேரியின பதினேழு மாதங்களான சந்தன மயிலை கிடேரி கன்றுங்க. ஸ்ரீ சுத்தமாக இருக்குங்க. எந்த ஒரு தவறான ஸ்ரீகளும் கிடையாதுங்க. நல்ல ஒரு தெளிவான கன்றுங்க. நல்லா அகல நெத்தி போட்டாக இருக்கணும். நல்ல லட்சணமான கன்றாக இருக்குங்க. கன்றும் பார்த்திங்கன்னா பார்க்க நல்லா இருக்குங்க. நல்ல அமைப்பான கன்றாக இருக்கும். உச்சி கொம்பு அமைப்பாக வருங்க இந்த கன்றுக்கு. சந்தன மயிலையில் நல்ல ஒரு தெளிவான கன்றாக வாங்கி வளர்க்கணும், நல்ல கன்றாக இருக்கணும், நல்ல ஒரு தெளிவான கன்றாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் இந்த கன்றை தேர்வு செஞ்சு வளர்க்கலாங்க. நல்ல குணமான கன்றாக இருக்குங்க. ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் பிடிக்கலாங்க. குழந்தைகள் முதல் கொண்டு பிடிக்கலாம். எந்த ஒரு பாய்ச்சல் குணம் எதுவும் இருக்காது. யார் வேத்தலை பார்த்து மிரள்றது அதெல்லாம் எதுவும் இருக்காது. மிக மிக நல்ல குணத்தில் உள்ள கன்றுங்க. அடுத்து நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா உம்பளச்சேரியின பதினேழு மாதங்களான வெண்மயிலை கிடேரி கன்றுங்க. கிடேரி கன்று பார்த்திங்கன்னா நல்ல நிறங்க. பார்க்க நல்லா தெளிவான க நிறமாக இருக்கும். சுழி சுத்தமாக இருக்குங்க. எந்த ஒரு தவறான சுழிகளும் கிடையாதுங்க. நல்ல ஒரு தெளிவான வெண்மயிலை கிடேரி கன்று, நல்ல முக அமைப்போட உச்சி கொம்பு அமைப்போட வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் இந்த கன்றை தேர்வு செய்யலாங்க. இந்த கன்று நல்ல உயரம், நல்ல நீளங்க. கொம்பும் பார்த்திங்கன்னா நேர் கொம்பாக உச்சி கொம்பு அமைப்பாக நல்ல கொம்பு அமைப்பாக இருக்குங்க. கன்றில் எந்த ஒரு உடல் கூச்சம் எதுவும் கிடையாது. நல்ல ஒரு தெளிவான கன்று, அமைதியான கன்றுங்க. ஆண்கள் பெண்கள் குழந்தைகள் வரைக்கும் யார் வேணாலும் பிடிக்கலாங்க. ஒரு நல்ல கண்ணாக வெண்மயிலை நிறத்தில் வாங்கி வளர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் இந்த கன்றுகளை தேர்வு செய்யலாங்க. இந்த மூன்று கன்றுகளும் விற்பனைக்கு இருக்கும் இடம் உம்பளச்சேரியின நாட்டு மாட்டு பண்ணை, நாகப்பட்டினம் மாவட்டம், வேதாரண்யம்ங்க. தொடர்பு எண் பார்த்தீங்கன்னா nine seven five one five eight three eight four ஜீரோங்க. மூன்று கன்றுகளுமே நல்ல ஒரு தெளிவான கன்று. மூன்றுமே ஸ்ரீ சுத்தமாக இருக்குது. எந்த ஒரு தவறான ஸ்ரீகளும் கிடையாதுங்க. மூன்றுமே நல்ல குணமான கன்றுகள். மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.